கூடா நட்பு என்ன பண்ணிடுதுன்னா பாதியில தள்ளி விட்டுருது, கரை சேர விடுறது கிடையாது. அதுக்கு நான் நல்ல எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த துரியோதனனும் கர்ணனும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. இந்த கர்ணன் துரியோதனனுக்காக தன்னோட உயிரையே கொடுத்தான். ஆனா அந்த துரியோதனன் முதல்ல சரியில்லை, சரிங்களா? அதர்மத்தின் வழி நடக்கிறவங்க கிட்டலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? இதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் யாரு அப்படின்னா அர்ஜுனனும் கிருஷ்ணாவும் தான். தர்மத்தின் வழிப்படி நடக்கிறவங்க கிட்ட நாம இருந்தோம் அப்படின்னா முதல்ல கஷ்டம்தான். ஆனா இந்த ஃப்ரெண்டு தான் கடைசி வரைக்கும் நம்மளுக்கு ஒரு துணைவனாகவும் நண்பனாகவும் இருக்கக்கூடிய ஃப்ரெண்டு. சந்தேகமே இல்லாம அது கடவுள் மட்டும்தான். ட்ரை பண்ணி.